ரத்தம் நுரையீரல ரத்தம் வந்து உறைஞ்சிருக்கான், நுரையீரல ரத்தமே உறைஞ்சு போயிடுச்சான். உன் வீட்டுல இருக்க உங்க அம்மா அக்கா தங்கச்சி போல தாண்டா அடுத்த வீட்டுல இருக்க பெண்ணும் அப்படின்னு நம்ம சொல்லி வளர்க்கணும். இந்த விஷயத்துல அந்த மீடியா ட்ரையல் ஒண்ணு இருக்குல்ல, இது வந்து பச்சை விபச்சாரத்தனம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஒரு குற்றம் நடந்துருச்சு, காவல்துறை அதை விசாரிக்கிறதுக்கு இவன் ஜீப் எடுக்கிறதுக்கு சாவியை போடுறதுக்குள்ள இந்த மீடியாலாம் ஜெட்டு எடுத்துக்கிட்டு அதுக்குள்ள விண்வெளி போயிடுறானுங்க. இந்த பெண் கொல்லப்பட்டதுல பல சந்தேகங்களை எழுப்பியிருக்காரு அவங்க தந்தையே. சரி, குற்றவாளியை தூக்குல போட்டுட்டா அந்த 150 ml எவனோட உயிரணுது, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அவ்வளவு சீக்கிரம் தூக்குல போட சொல்றீங்கன்னா அதுக்கு பின்னாடி யார் இருக்கிறது? இதற்கு பின்னாடி எல்லாம் மம்தாவுக்கு தொடர்பா நிறைய இருக்குதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பெண்ணினுடைய எதுவும் எல்லாத்தையுமே டைரியில நோட் பண்ணுவாங்க. அதுல ஒரு பேப்பர் மிஸ் ஆயிருக்கு. ஆரம்பத்துல மீடியா பரப்புனுச்சு பாருங்க ஒரு பொய் செய்தி, ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிவாங்கும் தான் ஆம்ஸ்ட்ராங் நடந்ததுன்னு.
ம்
அதை மட்டுமே நம்பியிருந்து விசாரணையை முன்னெடுக்காமல் இருந்திருந்தால் இன்னைக்கு 30 குற்றவாளி கைது செய்யப்பட்டிருப்பாங்களா? அப்போ இவர்கள் இந்த ஊடகம் வந்து ட்ரையல் பண்ணுது இல்ல, அது வந்து பெரிய குற்றவாளிகளை மறைப்பதற்கு ஏதோ ட்ரையல் பண்ணுது. நைட்டு 12 மணிக்கு அவளுக்கு என்னப்பா அங்க வேலை?
ம்
ஒரு பையன் கூட அவளுக்கு என்னப்பா அங்க வேலை? எங்க போனா உனக்கு என்ன? எங்க போனா உனக்கு என்ன? நீ நைட்டு 12 மணிக்கு எங்கேயும் வெளியே போனது இல்லையா? குடிக்கிறதே தப்பு தான்.
ஆமா.
அதுன்னு ஆணு குடிச்சா தப்பு இல்ல, பெண்ணு குடிச்சா தப்பு? நான் இப்போ ஒரு 2 பாட்டில உள்ள விட்டுக்கிட்டு ஏய் குடிக்கிறது தப்பு, நீயும் குடிக்காதடா அப்படின்னு சொன்னா அவன் கேட்பானா? ஏன்டா நீயே குடியார, நீ வந்து என்ன சொல்ற அவன் சொல்ல மாட்டானா? நீ மட்டும் அப்படி இருக்குமோ, இப்படி இருக்கலாமோ, இத்தனை பேரா சந்தேகமா, அதெல்லாம் எதுக்கு?
Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் விதைகள் இயக்கம் சேனலோட எடிட்டர் தோழர் ஏழுமலை அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
கொல்கட்டால பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்ட, கிட்டத்தட்ட கொலை செய்யப்பட்ட பிறகும் அவர் வந்துட்டு வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாரு. ஓகேங்களா? இப்படிப்பட்ட சூழல் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு சூழல் தான். வழக்கு விசாரணை வந்துட்டு போய்கிட்டு இருக்குது. இந்த சூழலில் மீடியா ட்ரையல், எந்த நாட்டில் எந்த ஒரு அசம்பாவிதங்கள் நடந்தாலும் ஒரு மீடியா ட்ரையல் அப்படின்னு ஒன்று நடக்குது.
ஆமா
ஓகே, இந்த மீடியா ட்ரையலுடைய போக்கு எப்படி எடுத்துக்கிறது? இந்த விஷயத்தில் மீடியா ட்ரையலுடைய போக்கு எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தோழர், இந்த பெண்ணினுடைய மரணம் வந்து சாதாரணமா நிகழல. அந்த காலை வந்து 90 டிகிரி வரைக்கும் விரிச்சிருக்காங்க. காலை விரிச்சு காலை உடைச்சிருக்காங்க, தாடைகளை அடிச்சு கிழிச்சிருக்காங்க, காதுகள் கிழியப்பட்டிருக்கு, பிறப்புறுப்பு வந்து கிழிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 150 ml உயிரணுக்கள் அந்த பெண்ணினுடைய கருப்பைக்குள்ள இருந்திருக்கு. ஒரு ஆணுக்கு வந்து 5 ml இருந்து ஒரு 10 ml வரைக்கும் வருதுன்னு வச்சுங்களேன். 150 ml அந்த கருப்பைக்குள்ள இருக்குதுன்னா அப்ப எத்தனை பேர் பாலியல் வன்கொடுமை செய்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக ஒரு 2-3 நாள் தொடர்ச்சியாக வன்புணர்வு பண்ணப்பட்டிருக்குது. அடித்து எலும்புகள் உடைக்கப்பட்டு காயங்கள் ஏற்படுத்தப்பட்டு ரத்தம் நுரையீரல ரத்தம் வந்து உறைஞ்சிருக்கான், நுரையீரல ரத்தமே உறைஞ்சு போயிடுச்சான். அப்போ அந்த அளவுக்கு அந்த பெண்ணை வந்து கொடூரமாக கற்பழித்து கொல்லப்பட்ட பிறகும் கற்பழித்திருக்காங்க.
இவ்வளவு கொடூரமானது நிர்பயா சம்பவம் பார்த்துருப்போம், இது போன்ற சம்பவங்களாம் பார்த்துருப்போம், சரிங்களா? அப்போ தொடர்ச்சியாக நிர்பயா விஷயத்துல சின்ன பையன் கூட அந்த கற்பழிப்பு விஷயத்துல சம்மந்தப்பட்டிருப்பான். அந்த மாதிரி இந்த தொடர்ச்சியாக இந்த வன்முறையின் மூலமாக, அதீதமாக வன்முறையின் மூலமாக கொல்லப்படக்கூடிய பெண்கள் எல்லாமே இந்த மருத்துவர் இதுல இருக்காங்க, படிக்கக்கூடிய மாணவர்களா இருக்காங்க, இது போன்ற ஒரு செட்டப்ல இருக்கிறவங்களா இருக்காங்க. இப்ப நம்ம பார்த்தோம்னாக்க தொடர்ச்சியாக நடந்துட்டு தான் இருக்கு இந்தியாவில். நிர்பயாவோட நிக்கலையே, ஹைதராபாத்ல ஒரு மாணவி இந்த மாதிரி கற்பழிச்சு கொல்லப்பட்டாங்களே, ஒரு என்கவுண்டர் நடந்துச்சு, இதோ இப்ப வெஸ்ட் பெங்கால்ல நடந்திருக்கு. அப்ப தொடர்ச்சியாக இது நடந்துகிட்டே தான் வருது. சரி, இதுக்கு வந்து உடனே நம்ம எல்லாரும் வந்து என்ன சொல்றோம், தூக்குல போடுங்க அப்படின்னு ஒரே அடியா தூக்குல போட்டுருங்க சொல்லிடுறோம். ஆனா இதனுடைய பின்னணி என்ன, இதை எப்படி நாம சரி செய்ய போறோம், இந்த சமூகத்துல எப்படி இதை நம்ம வந்து சரி செய்ய படம் நம்மளால அப்படின்னு நம்ம அதை பத்தி யோசிக்கிறதே இல்லை. அப்போ கல்வியிலிருந்தே பெண்களை எப்படி மதிக்கணும், குட் டச் பேட் டச்னா என்ன, பெண்களை எப்படி நம்ம மதிக்கணும்ன்றத நம்ம கல்வி நிறுவனங்கள் மூலமா சொல்லுவது மட்டும் கிடையாது, ஒவ்வொருவரும் தன்னுடைய தனி மனித ஒழுக்கத்தின் மூலமாக இதை கத்துக்கணும். அவர்கள் வீடுகளில் வளரக்கூடிய பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கணும். உன் வீட்டுல இருக்க உங்க அம்மா அக்கா தங்கச்சி போல தாண்டா அடுத்த வீட்டுல இருக்க பெண்ணும் அப்படின்னு நம்ம சொல்லி வளர்க்கணும். இன்றைக்கு சொந்த வீட்டுல இருக்கக்கூடிய அக்கா தங்கச்சியை பாதுகாப்பாக இல்லாத சூழல் கூட இன்றைக்கு நிலவுது. அது போன்ற நியூஸ் கூட நிறைய வந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழலை நாம கல்வி விஷயத்துல திருப்பணும். பாலியல் கல்வியில வந்து பெண்களுக்கு என்ன உரிமை கொடுக்கணும், அவர்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், அவர்களை எப்படி நடத்தணும், அவர்கள்ட்ட எப்படி பழகணுன்ற விஷயத்தை சொல்லிக் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஒவ்வொரு குடும்பங்கள்லையும் இந்த விஷயத்தை ஒரு கல்வி முறை போல கொண்டு போகணும். அப்ப இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. எடுத்த உடனே நாம வந்து தூக்குல போட்டுருங்கனாக்க இன்னைக்கு இவரை தூக்கி போட்டுருங்க, தூக்குல போட்டுருவீங்க, ஒரு மாசம் பேசுவீங்க, அடுத்து ஒரு மாசத்துல இன்னொரு கற்பழிப்பு நடந்தா அவனையும் தூக்கு போடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாசம் பேசிட்டு விட்டுருவீங்களா? அதுக்கான சொல்யூஷன் ஒண்ணு இருக்குல்ல, அது எதை நோக்கி தான் அந்த தீர்வு போகும். அப்ப இவ்வளவு விஷயம் இருக்கு. இந்த விஷயத்துல அந்த மீடியா ட்ரையல் ஒண்ணு இருக்குல்ல, இது வந்து பச்சை விபச்சாரத்தனம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். விபச்சாரம் பண்றானுங்க இவனுங்க, பிரச்சாரம் பண்ணல, விபச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னு உடனே ஒரு 10 பேர் 10 யூடியூப் சேனல்ல போயிட்டு பேட்டி கொடுக்குறான், ஒரு நியூஸ் சேனல்ல போயிட்டு பேட்டி கொடுக்குறான். அந்த பெண் அங்க போனால், அந்த பெண் இந்த உடை அணிந்திருந்தால், இத்தனை பேர் வந்தார்கள், இப்படி கற்பழித்தார்கள், இது போன்ற விஷயத்தை பரப்பி விடுறானுங்க. பாலியல் வழக்குல அந்த பெண்ணுடைய பெயரை கூட வெளில சொல்லக்கூடாது,
ஆனால் இந்த பொண்ணோட ஃபோட்டோ முதற்கொண்டு எல்லாம் வெளியே வந்திருக்கு.
போட்டோவை கூட வெளியில விடக்கூடாது, பெண்ணுடைய பெயரை கூட சொல்லக்கூடாது. ஆனா இன்றைக்கு அந்த பெண்ணுடைய புகைப்படம் வெளியாக இருக்கிறது. ஒரு பாலியல் அத்துமீறல் நடக்குதுனாக்க எதற்காக அந்த பெயரை உபயோகிக்க கூடாது, எதற்காக புகைப்படம் வெளியிடக்கூடாதுன்னு சொல்றாங்க? அந்த மாதிரி யாராவது பாதிக்கப்படுறாங்கன்னா அவங்க தைரியமா துணிச்சலா போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்றதுக்காக. ஒருவேளை இன்னைக்கு அவங்களோட பேரும் புகைப்படமும் வெளியில வந்துருச்சுனாக்கா பாலியல் குற்றம், பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அடுத்த தடவை நம்ம பேரும் இந்த மாதிரி நியூஸ்ல வந்துருமோ, இந்த மாதிரி ஊர் ஃபுல்லா நார அடிச்சிருவாங்களோ, நம்ம ஃபியூச்சர்னால பயந்து ஒதுக்கிடுவாங்க.
அவர்கள் இல்லை, அதை விட முக்கியம்னா அந்த குடும்பம் வந்துட்டு அதுக்கு அப்புறமேட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் சந்திக்கும்.
பிரச்சனைகளை சந்திக்கும் திருமண வாழ்க்கை அவங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு, அதனால சொல்றாங்க. அப்போ இந்த மீடியா வந்து எடுத்த உடனே அந்த பெண்ணுடைய புகைப்படத்தை போடுறது, அந்த பெண்ணுடைய பெயரை வெளியிடுறது, இப்படி கற்பழிச்சா அப்படி கற்பழிச்சா.
இல்லை, எனக்கு இந்த இடம் தான், எனக்கு இந்த இடம் எல்லாத்துக்கும் இந்த சட்டம் தெரியும்.
ஆமா,
பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய புகைப்படங்கள் வெளியிடக்கூடாதுன்னு இந்த இப்படி ஒரு சட்டம் இருக்கு, எல்லாத்துக்குமே தெரியும், ஊடகங்களுக்கு தெரியும்.
பயன்படுத்தக்கூடாது, வெளியிடக்கூடாது. நிச்சயம்.
ஆனால் இந்த ஊடகங்கள் எந்த அளவுக்கு பொறுப்பற்று போய் பண்ணானா இப்போ இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கும்.
பின்னாடி ஏன் இந்த தெரிஞ்சும் இவன் ஏன் பண்றான்? ஏன்னா இப்போ நம்ம
அதுதான் இப்போ ஊடகங்கள் மேலே எத்தனை பேர்த்து மேலே கேஸ் போட முடியல.
தொடர் முடியும். இதுல என்ன ஒரு விஷயம்னா, ஒரு சாதாரண மனுஷன் நாம வந்து பேசிடலாம். ஆனா ஊடகங்கள் வந்து ஒரு வீடியோ, ஒரு 30 செகண்ட் வீடியோ போட்டாங்களோ அதுல டிஸ்கிளைமர் போடுவான். அந்த அளவுக்கு அவன் சட்ட நுணுக்கங்களோட அவனோட லீகல் அட்வைசர்ட்ட விவாதிச்சுட்டு தான் போடுவான். அப்ப இந்த விஷயத்துல இப்படி ஒரு சட்டம் இருக்குது, வழக்கு போடுவாங்கன்னு தெரியும். அப்படி தெரிஞ்ச இவன் போடுறான்னா அப்ப இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு, எந்த அரசியல்வாதி இருக்கான்? இந்த பெண் கொல்லப்பட்டிருக்கிறாள்ல, இந்த பெண் கொல்லப்பட்டதுல பல சந்தேகங்களை எழுப்பியிருக்காரு அவங்க தந்தையே. இன்னைக்கு வந்து மம்தா பானர்ஜியினுடைய ஆட்சி அங்க நடக்குது. காங்கிரஸ் பாஜக எதிராக போராட்டம் நடத்துது மம்தா பானர்ஜிக்கு எதிராக. மம்தா பானர்ஜி அவர்கள் பதவி விலகுன்னு சொல்லுது. ஆனா மம்தா பானர்ஜி என்ன பண்றாங்கன்னா, இவங்க ஆட்சிக்கு எதிராக நடக்கக்கூடிய போராட்டத்துல இவங்க போய் கலந்துக்கிட்டு குற்றவாளியை தூக்குல போடுங்க அப்படின்றாங்க. சரி, குற்றவாளியை தூக்குல போட்டுட்டா அந்த 150 ml எவனோட விந்து, எவனோட உயிரணுது, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அவ்வளவு சீக்கிரம் தூக்குல போட சொல்றீங்கன்னா அதுக்கு பின்னாடி யார் இருக்கிறது? அது மட்டும் இல்லாம அந்த பெண் வந்து ஒரு நாள் முழுக்க போன் எடுக்கல. அதுக்கப்புறம் தான் போன் வருது அவங்க வீட்டுக்கு. இந்த மாதிரி ஒரு 3 மணி அளவில் தான் காணாமல், 8ஆம் தேதி காணாமல் போய் அடுத்த நாள் 3ஆம் தேதி தான் அவங்களுக்கு வந்து தகவலே போகுது, போனே வருது, இந்த மாதிரி உங்க பெண் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனடியாக வழக்கும் பதிவு பண்ணல. அது மட்டும் இல்லாம அந்த பெண்ணுடைய சடலத்தை எரிக்க கொண்டு போயிருக்காங்க. எரிக்க போன இடத்துல அந்த மயானத்துல பாத்தீங்கன்னா இந்த பெண்ணுக்கு முன்னாடி ஏற்கனவே 2 சடலம் இருந்திருக்கு. ஆனா அதை எரிக்கிறதுக்கு முன்னாடி அவசர அவசரமா இந்த மரத்தையும் எரிச்சிருக்காங்க. இதற்கு பின்னாடி எல்லாம் மம்தாவு தொடர்பா நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பெண்ணினுடைய எதுவும் எல்லாத்தையுமே டைரியில நோட் பண்ணுவாங்க. அதுல ஒரு பேப்பர் மிஸ் ஆயிருக்கு. அது அவங்க தந்தை கிட்ட வந்து காவல் அந்த இது அவங்க தந்தை சொன்னது, அவங்க தந்தை சொன்ன வாக்குமூலம். இந்த காவல்துறை என்ன பண்றாங்கன்னா இதை பத்தி எதுவும் வெளியே பேசாதீங்க அப்படின்னு சொல்றாங்களாம். அந்த பெண்ணுக்கு தினமும் அந்த டைரி குறிப்பு எழுதுற பழக்கம் இருக்கு. அப்போ அந்த மருத்துவமனையில என்னமோ நடந்திருக்குது, அந்த பெண் ஒருவேளை பார்த்து இருக்கலாம். தொடர்ச்சியாக ஒரு மாதமா அந்த குற்றவாளி வந்து பின்தொடர்ந்து இருக்காங்களாம்.
இல்லை, இன்னைக்கு வந்த தகவல் படி கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெண்ணை அந்த பாலியல் குற்றவாளி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக ஃபாலோ பண்ணியிருக்கிறான்.
ஆமா,
இது எல்லாமே போலீஸ் விசாரணையில தான் தெரியுது.
நிச்சயமா.
ஆனால் இந்த மீடியா ட்ரையல் நடத்துகிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட கட்டுக்கதைகளை கட்டி விடுறாங்க.
அதுக்கு தான் தொடர் வரேன், இப்போ அதுக்கு தான் வரேன். இப்போ அந்த டைரி வந்து மறைக்க, அதுக்கு பின்னாடி ஏதாவது நடந்திருக்கலாம். ஆனா இவ்வளவு விஷயங்களும் எப்படி தெரியும்னா காவல்துறை விசாரிச்சாதான் தெரியும். ஒரு குற்றம் நடந்துருச்சு, காவல்துறை அதை விசாரிக்கிறதுக்கு இவன் ஜீப் எடுக்கிறதுக்கு சாவியை போடுறதுக்குள்ள இந்த மீடியாலாம் ஜெட்டு எடுத்துக்கிட்டு அதுக்குள்ள விண்வெளி போயிடுறானுங்க. விண்வெளி போயிட்டு செவ்வாய் கிரகத்துல ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்துடுறானுங்க. ஒரு குற்றம் நடக்குதுனாக்க நீ போரு, அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்? எப்படி கற்பழிக்கப்பட்டார், எத்தனை பேர் கற்பழிக்கப்பட்டார், இந்த அவசரமான நியூஸ் கொடுக்கறதா உங்களோட வேலையா? ஒரு சமூக பொறுப்புணர்வுன்றது கிடையாதா? இந்த ட்ரையல் எதுக்கு உங்களுக்கு? இப்ப ஆம்ஸ்ட்ராங் விஷயத்திலேயே இப்ப எதுக்கு அங்க போகணும்? இப்ப கடந்த கால நிகழ்வு, சமீபத்திய நிகழ்வு இருக்கு. ஆம்ஸ்ட்ராங் விஷயத்திலேயே ஆற்காடு சுரேஷனுடைய கொலைக்கு இவர் தொடர்பு இருப்பதாக சந்தேகப்படுறாங்க, அதனாலதான் இவர் வந்து கொல்லப்பட்டார், அதற்கு காரணம் ஆற்காடு சுரேஷனுடைய தம்பி அப்படின்னு வழக்கு கொண்டு வந்து வச்சாங்க. ஆனா தோழர் திருமா உட்பட ரஞ்சித் அவர்கள்லாம் பேரணி நடந்தாங்க, உண்மை குற்றவாளி ஒன்றும் கைது செய்யப்படணும் அவங்க போராட்டம் நடத்தின பிறகு வரிசை வரிசையா ஒவ்வொரு கட்சியில இருக்கணும் மாட்டுறான், ஒவ்வொரு ரவுடிகளும் மாட்டுறான், கூட இருந்த ஃப்ரெண்டே மாட்டுறான். ஒருவேளை இது ஆற்காடு சுரேஷனுக்கு பழிவாங்கும் கொலைதான்.
பால் கனகராஜுடைய பேரும் அதுல அடிபட்டோட பால் கனகராஜ் பதறிட்டு பதில் சொல்றாரு.
ஆமா, 18 சொல்றாங்க. ஒருவேளை ஆரம்பத்துல மீடியா பரப்புனுச்சு பாருங்க ஒரு பொய் செய்தி, ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிவாங்கும் தான் ஆம்ஸ்ட்ராங் நடந்ததுன்னு, அதை மட்டுமே நம்பியிருந்து விசாரணையை முன்னெடுக்காமல் இருந்திருந்தால் இன்னைக்கு 30 குற்றவாளி கைது செய்யப்பட்டிருப்பாங்களா? ஒவ்வொரு கட்சியில் இருக்கக்கூடிய குற்றவாளியும் கைது செய்யப்பட்டிருப்பாங்களா? அப்போ இவர்கள் இந்த ஊடகம் வந்து ட்ரையல் பண்ணுது இல்ல, அது வந்து பெரிய குற்றவாளிகளை மறைப்பதற்கு ஏதோ ட்ரையல் பண்ணுதுன்னு அர்த்தம். இன்னைக்கு காவல்துறை எல்லா பக்கமும் வழுக்க பார்த்தா இன்னைக்கு 30 பேர் ஆம்ஸ்ட்ராங் விஷயத்துல கைது பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து அந்த 150 ml உயிரணு இருந்திருக்குது. இவன் ஒருத்தனை தூக்கு போடுங்கன்னாக்க மற்ற குற்றவாளியை தப்பிச்சிருக்க மாட்டானா?
இல்ல, அதான் என்னோட விஷயம் என்னன்னாக்கா, இந்த மாதிரி பெரும் குற்றங்கள் நடக்கும்போது மக்களுடைய பொது பார்வை, பொது புத்தின்னு பார்த்தீங்கன்னாக்கா குற்றவாளியை உடனே இது பண்ணணும்.
ஆமா,
அரபு நாட்டில் இருக்க மாதிரி தண்டனைகள் கொண்டு வரணும். ஓகேங்களா? இது வந்து மக்களோட பொது புத்தி, இது வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது, இது வந்துட்டு அவங்களுடைய இது.
நிச்சயமா.
ஆனால் ஒரு மாநிலத்தின் முதல்வர் வழக்கு விசாரணையில் இருக்கும்போது உடனடியாக குற்றவாளி தூக்கில் போடணும் அப்படின்னு சொல்லுறத அந்த அரசியல் எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, அந்த அரசியல் தான் பின்னாடி ஏதோ பெரிய விஷயம் இருக்குது. அந்த குற்றவாளிகளை மறைப்பதற்கான ஒரு அரசியல். எங்க தன்னுடைய ஆட்சிக்கு பாதிப்பா வந்துருமோ, தன்னுடைய ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துருமோ சொல்லிட்டு இவர்களும் நாங்களும் உங்க கூட தான் இருக்கிறோம், மக்கள் கூட தான் இருக்கிறோம்ன்றது ஒரு பொறுப்பற்ற பேச்சு இது. இவங்க mamata banerjee என்ன சொல்லியிருக்கணும், உங்களுடைய கருத்துக்கு நாங்க ஒத்து போறாங்க, ஆனா முழுமையான விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த சட்டப்படி நாங்க அவரை தூக்கில் போடுறோம்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. உடனே தூக்கு போடு, உடனே தூக்கு போடுனா என்ன, அது நடைமுறை சாத்தியமா? அல்லது எந்த குற்றத்தை மறைப்பதற்காக இந்த வேலைகளை பாக்குறீங்க? இப்ப ஹைதராபாத் பெண் மருத்துவர் கற்பழித்து கொல்லப்பட்டாங்க, அதுல ஒருத்தனும் உடனடியாக சுட்டு கொண்டுட்டீங்க. அவனுக்கு பின்னாடி இருந்தவன இவன் ஒரே ஆள் தான் வந்து கற்பழிச்சு கொண்டானா?
இல்லை, இதோட இல்லை, இந்த மாதிரி விஷயத்துல வந்து சட்டங்கள் மட்டுமே சரியா? என்ன பள்ளி படிக்கும்போது ஒரு கேஸு கோயம்புத்தூர்ல தீபாவளிக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த கோயம்புத்தூர் நடந்த ஒரு கேஸு தான், அதை தான் சொல்கிறேன்.
ஓ
ஒரு குழந்தை, ஒரு சின்ன குழந்தை, ஒரு 10 வயசு 12 வயசு தான் இருக்கும். அதையும் அதை தம்பியும் வந்துட்டு அவங்க வேலை செஞ்ச வேலைக்கானே கூட்டிகிட்டு போய் பாலியல் வன்கொணர்வு பண்ணி கொலை பண்ணிட்டாங்க.
ம்
3 பேர் சேர்ந்து நினைக்க அந்த 3 பேர்த்தையும் போலீஸ்காரங்க என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. அந்த குழந்தை கொல்லப்பட்ட செய்தி அறிஞ்ச செய்தியின் போது தீபாவளி பண்டிகை கோயம்புத்தூர்ல யாரும் தீபாவளி கொண்டாடல.
ஓ ஓ
அந்த அளவுக்கு அந்த மக்கள் வந்து வேதனை இருந்தாங்க. ஆனா அவனுங்க கொல்லப்பட்டானுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் என்கவுண்டர் பண்ணி கொல்லப்பட்டானுன்னு ஒட்டுமொத்த கோயம்புத்தூர் அன்னைக்கு தீபாவளி கொண்டாடிச்சு.
ஓ ஓ
அந்த அளவுக்கு மக்களுடைய இது இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்துட்டு உடனடி இதால சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டாலும் இந்த மாதிரி வந்துட்டு இது பண்ணா மட்டுமே இந்த மாதிரி பிரச்சனைகள் தீருமா?
அப்படி அப்படி பார்த்துருந்தாக்கா அந்த என்கவுண்டருக்கு அப்பவே பயந்திருந்தா, நான் பள்ளி படிக்கும் போது 20 வருஷத்துக்கு முன்னாடி அப்பவே அதுக்கு வந்துட்டு அவ்வளவு வரவேற்பு இருந்தா கொஞ்சமா தெரிஞ்சிருக்கணும், மனித புத்தி மாறி இருக்கணும்.
இவ்வளவு தப்பு நடந்திருக்காது. ஆமா ஆமா.
மாறலையே.
இல்ல அது அது ஒரு என்கவுண்டர் நடந்ததுக்கு அப்புறமும் பொள்ளாச்சியில பாலியல் வன்கொடுமை நடந்ததுல 200க்கு மேற்பட்ட பெண்கள்.
ஆமா. ம்.
அப்ப மனிதன் வந்து இந்த தவறுகள் நடந்துட்டே தான் இருக்கும். சமூகத்துல எப்பவுமே ஒரு சமூக விரோதி இருந்துகிட்டு தான் இருப்பான். அதை நாம குறைக்கிற வழியை பார்க்கணும். அது குறைக்கிற வழியை கல்வி மூலமாகவோ அல்லது ஒவ்வொரு குடும்பத்திலும் நாம விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம் கொண்டு போகணும்.
இத குடும்பங்களுடைய பங்கு தான். ஏன்னா ஒரு பையனுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது என்னன்னாக்கா, ஒரு பெண் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக அவளும் உன்னை போல் ஒரு சக உயிர், சக உயிர்.
ஆமா, நிச்சயமா.
உனக்கு அடிச்சா எப்படி வலிக்குமோ அதே மாதிரி அவங்களுக்கும் வலிக்கும்ன்றத சொல்லிக் கொடுக்க வேண்டியது முக்கியமாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா ரெண்டு மெயின். இதில் அப்பாவுடைய கேரக்டர் அதிகம்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னாக்க, உதாரணத்துக்கு நிர்பயா வழக்கு எடுத்துவோமே. அப்ப என்ன தெரியுமா, ஒரு தரப்பு என்ன தெரியுமா விமர்சனம் பண்ணுச்சு, நைட்டு 12 மணிக்கு அவளுக்கு என்னப்பா அங்க வேலை, ஒரு பையன் கூட அவளுக்கு என்னப்பா அங்க வேலை, எங்க போனா உனக்கு என்ன, எங்க போனா உனக்கு என்ன, நீ நைட்டு 12 மணிக்கு எங்கேயும் வெளியே போனது இல்லையா?
ம்.
இப்ப குடிக்கிறது கூட பெண்ணு குடிச்சா தப்பு, ஆணு குடிச்சா தப்பு இல்ல, குடிக்கிறதே தப்பு தான், அதுன்னு ஆணு குடிச்சா தப்பு இல்ல, பெண்ணு குடிச்சா தப்பு, நீ நிறுத்து, அவளையும் நிறுத்த சொல்லு.
ஆமா.
நீ ஃபுல் போதையில இருந்துகிட்டு நான் இப்போ ஒரு 2 பாட்டில உள்ள விட்டுக்கிட்டு ஏய் குடிக்கிறது தப்பு, நீயும் குடிக்காதடா அப்படின்னு சொன்னா அவன் கேட்பானா? ஏன்டா நீயே குடிக்கார நீ வந்து என்ன சொல்ற அவன் சொல்ல மாட்டானா? அப்போ இந்த பெண்ணு அந்த உடை போட்டுருப்பனா, குட்டை பாவாடை போட்டதால தான் கற்பழிப்பு வந்துச்சு, ஜாக்கெட்டோட போனதால தான் கற்பழிப்பு வந்துச்சு. அப்படி பார்த்தாக்கா ஆசிஃபாக்கெல்லாம் பேம்பர்ஸ் போட்டிருந்தப்போ குழந்தைங்க, அந்த குழந்தைய கற்பழிக்கலையா? அப்போ உடையோ அல்லது அவ பிடிச்ச இடத்துக்கு பிடிச்ச நேரத்துக்கு போறதோ இந்த கற்பழிப்பு காரணம் அல்ல. இந்த சமூகத்துல நம்முடைய பிள்ளைகளை எப்படி வளர்த்து விட்டுருக்கிறோன்றது தான் காரணம். அவங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோன்றது தான் காரணமே தவிர இது காரணம் அல்ல.
அயனாவரத்துல ஒரு குழந்தை, அந்த குழந்தைகிட்ட 55 வயசுக்கு மேல இருக்கவனுங்களுக்கு பாலியல் உணர்வு வருது, அந்த குழந்தைய வந்துட்டு பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்கிறானுங்க அப்படின்னு கொள்ள.
ஓ
இதுலயும் கொடுமையான விஷயம் அது என்னன்னாக்கா, அந்த குற்றவாளிகளை கோர்ட்டு கூட்டிட்டு வரப்ப இன்னமும் அது யூடியூப்ல நீங்க பாத்தீங்கன்னா இருக்கும்.
ஓ
அந்த குற்றவாளிகளை கோர்ட்டு அவன் அந்த சொந்தக்காரங்க என்ன தெரியுங்களா வார்த்தையை விட்டாங்க, அந்த குற்றவாளிகளோட சொந்தக்காரங்க, இந்த குழந்தை வந்துட்டு இந்த வயசுல இத்தனை ஆம்பளைங்களை மயக்கிருக்குன்னு வார்த்தையை விட்டானுங்க.
ம் ஓ
அதை அப்படியே மீடியாக்கள் போடுறாங்க.
ம்
அங்க அதை ரெக்கார்ட் பண்ண பழின்னு ஒரு அறையை ஒட்டி எப்படி நீ இந்த வார்த்தையை சொல்ல ஒரு குழந்தைகிட்ட அப்படி.
ஆமா. இல்ல தோழர், அதான் இந்த சமூகத்துல நாம எப்படி அந்த பிள்ளைகளுக்கு என்ன ஊட்டுறோம், என்ன கத்துக் கொடுக்க போறோம் ஒன்றும் தெரியல. இப்ப இந்த கேஸ்ல கூட இதுக்கு பின்னாடி இருக்கிறவன் குற்றவாளியா தப்பிச்சிருவாங்களோன்றதா நம்முடைய பயமா இருக்கு. இவனை தூக்கு போடுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இது ஹைதராபாத்ல நடந்த மாதிரி கூட்டிட்டு போய் ஒரே ஒரு துப்பாக்கி தோட்டம் தான் பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மை குற்றவாளி, இந்த தவறுக்கு தண்டனை, அந்த பெண்ணுக்கு நீதி, அதை தானே எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க.
ம்.
இந்தியா முழுவதும் இன்னைக்கு அதுதானே போராட்டம் நடக்குது. அப்போ வழக்க முறையா கொண்டு போகணும். அதற்கு இந்த மீடியாக்கள் ஒத்துழைக்கணும். கொஞ்ச நாள் வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும். நீ இன்வெஸ்டிகேஷன் பண்ணு பண்ணு, நேர்மையான இன்வெஸ்டிகேஷன் பண்ணி போடு. நீ மட்டும் அப்படி இருக்குமோ, இப்படி இருக்கலாமோ, இத்தனை பேரா சந்தேகமா, அதெல்லாம் எதுக்கு?
ம்.
எந்த திசையை திருப்புறதுக்காக இத்தனை வீடியோக்குள்ள நீங்க போட்டுட்டு இருக்கீங்க?
இல்லை, இந்த ஆர்வங்களே, இவங்களுடைய இந்த ஆர்வங்களே பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான குற்றவாளிகளை ஒரு அரசு மறைக்க நினைக்கின்ற ஒரு விஷயத்த நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ நாமளே அவர்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கோம் இந்த மாதிரி விஷயத்துல.
அதுதான் நமக்கு. ஆமா, அதான் தெரிந்தும் தெரியாமல். அது மட்டும் இல்ல தோழர், இன்னொரு கேவலமான விஷயம் என்ன தெரியுமா இந்த தேசத்துல? இப்போ இன்னைக்கு கொல்லப்பட்டது வந்து நிர்பயா மட்டும்தான் கற்பழிச்சு கொல்லப்பட்டாங்களா? இல்ல இப்ப இறந்த பெண் மட்டும்தான் கற்பழித்து கொல்லப்பட்டாங்களா? இல்ல ஹைதராபாத்ல இருக்க பெண் மட்டும்தான் கற்பழித்து கொல்லப்பட்டாங்களா? அப்படி இருக்கும்போது ஆனா இந்தியாவுல எத்தனையோ கற்பழிப்பு சம்பவங்கள் தினமும் நடக்குது. தினமும் ஒருத்தர் வந்து கொடூரமாக கொல்லப்பட்டு தான் இருக்கிறாங்க. அரியலூர்ல நந்தினின்னு ஒரு பெண்ணெல்லாம் கர்ப்பமா இருந்த பெண்ணு பீர் பாட்டில உடைச்சி உள்ள சொருவி உள்ள இருந்த கருவெல்லாம் வெளியே எடுத்து போட்டானுங்க.
கருசிதை பண்ண கருக்கலை பண்ண
அந்த மாதிரிலாம் இருக்கு. அப்போ இந்த பெருசாகிற பிரச்சனை இருக்குல்ல, நான் வந்து இதை தப்புன்னு சொல்லு, இது வந்து சரின்னு நான் சொல்ல, தப்புன்னு சொல்ல, ஆனா இதை நம்ம ஒரு பார்வையா வைக்கிறேன்.
இல்லை என்னன்னாக்கா அதான் நான் சொன்னேன்,
இந்த பெரிய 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 இடத்துல இருக்கிற பிள்ளைங்கள் பாதிக்கப்படும் போது நியூஸ் பெருசாகுது.
அதாவது எக்கனாமிக்கலா வளர்ந்தவங்க இல்லைன்னா குறிப்பிட்ட ஜாதியில இருக்கவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் நடந்தால் அது இந்த தேசத்தின் பிரச்சனையா பார்க்கப்படுறது.
வளர்ந்தவங்க. ஆமா ஆமா, ஒரு பிற்படுத்தப்பட்டமோ தாழ்த்தப்பட்ட சமூகமோ.
அதே வந்துட்டு பிற்படுத்தப்பட்ட சமூகம், நடுத்தர வர்க்கம், ஏழை மக்கள், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட இவர்களுக்கு நடக்கப்பட்ட சம்பவங்கள் ஊடக வெளிச்சமே கிடைக்கல.
ஆமா
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பொண்ணு ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவியா இல்லாம, பயிற்சி மருத்துவராக இல்லாம ஒரு நர்ஸாகவோ இல்லை ஒரு லேப் டெக்னீஷியன் இருந்தாக்கா இந்த அளவுக்கு
ஆமா, இந்த ஊடக வெளிச்சம் வந்திருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குல்ல.
ஊடக முக்கியத்துவம் கிடைச்சிருக்குமா இந்த வழக்குக்கு அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்குது.
ஆமா, இல்ல அந்த கேள்வி நமக்கு வந்து இயல்பா எழும்புது. அதான் கேக்குறோம், இந்த ஊடகத்துக்கிட்ட நம்ம அதான் கேக்குறோம், அந்த ஊடகம் மாறான் இல்லையா உங்களுக்கு?
ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சபட்சம் இந்த நாட்டில் ஒரு 3 பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குது, ஓகேங்களா, வழக்குகள் பதிவாகுது.
ஆமா,
அப்படி இருக்கும்போது வை இந்த கேஸுக்கு மட்டும் ஏன் ஃபோக்கஸ் அப்படின்னு ஒரு விஷயம் வந்துட்டு தான் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது.
இதுக்கு மட்டும் ஏன் ஃபோக்கஸ் காட்டுறீங்க? ஆமா ஆமா,
அப்ப இதை வச்சுக்கிட்டு பின்னாடி என்ன ஒரு அரசியல் நடக்குது?
இல்ல இது பின்னாடி இருக்கக்கூடிய இதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன். சுவாதி வழக்கு, ராம்குமார் சுவாதி வழக்கு.
ம்
இது சுவாதி கொல்லப்பட்ட மாதிரியே நிறைய பெண்கள் தமிழகத்துல கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனா சுவாதி கொலைக்கு மட்டும் ஏன் அவ்வளவு ஊடக வெளிச்சம்? அவர் சார்ந்த சமூகமா அல்லது அப்போது அவர் சார்ந்த சமூகத்தை சார்ந்தவர் ஆட்சி அதிகாரத்தில் இருந்ததா அப்படின்னு ஒரு கேள்வி. அந்த பெண் கொல்லப்பட்டது நாம தப்புன்னு நாம சொல்லவே இல்லை, அதை நாம வன்மையா கண்டிக்கிறோம். கொன்றவன்னு தண்டிக்கப்பட வேண்டியதுதான். ஆனா அந்த ஊடக வெளிச்சம் இருக்குல்ல, அப்போ நீங்க அந்த ஊடக வெளிச்சம் எல்லாத்துக்கும் காட்டு, எல்லா பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் காட்டுன்னு தான் நாம சொல்றோம்.
ம்
ஏதோ ஒரு சிலருக்கு மட்டும் நீ காட்டுறனாக்கா இதுக்கு பின்னாடி என்ன அரசியல்னு ஒரு குழப்பம் இருக்கு.
ம்
எல்லாமே தவறு தான். நீ எல்லாரும் பாதிக்கப்படும் போது இதே ஊடக வெளிச்சத்தை காட்டுங்க அப்படின்னு நாம சொல்றோம். இந்த மக்கள் திருந்துட்டும் நாம சொல்றோம். ஆனா ஒரு குறிப்பிட்டதுக்கு மட்டும் இந்த ஊடக வெளிச்சத்தை காட்டுறது, ஒரு வழக்கையே திசை திருப்பக்கூடிய வேலைகளை இந்த ஊடகம் பார்ப்பது பச்சை விபச்சாரத்தனம்.
இல்லை, இன்னொன்று ஓப்பனாக சொன்னாக்கா ஒடுக்கப்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டால் கூட இன்னைக்கு வந்துட்டு போராட்டங்கள் வெடிச்சிடுது.
ஆமா,
ஆனால் இந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் இருக்க பெண்கள் இவர்கள் இந்த மாதிரி விஷயத்துக்கு ஆளாக்கப்பட்டாக்கா அது வந்து கண்டுகொள்ளப்படாமலே பல விஷயங்கள் வந்துட்டு போகக்கூடிய சம்பவங்கள்.
கண்டுகொள்ளாமல் போகுது.
இது வந்துட்டு என்னன்னாக்கா ஊடக வெளிச்சம் மட்டும் இல்லை, இங்க இருக்க அரசியலை தான் நம்ம வந்துட்டு இது பண்ணிரு. பெண்கள்னாக்கா எல்லா தரப்புல இருக்கப்படாது, பணக்கார பெண்ணாலும் சரி, மருத்துவ ஆமா அப்படிங்குள்ள பாதிக்கப்பட பெண் யாரா இருந்தாலும் இது அதே பாதிக்கப்படுறவன் யாரா இருந்தாலும் அவன் எந்த இடத்துல இருந்தாலும் அவனுக்கு போய் நிக்கணுமே தவிர அவன் இந்த ஜாதி அவன்கிட்ட இவ்வளவு பணம் இவ்வளவுதான் பணம் இருக்கு அந்த கதையே கூடாது.
அவள் பெண், அவ்வளவுதான். ஆமா, அதுக்குள்ளே போகக்கூடாது. ஆமா
பாதிக்கப்பட திரும்ப தான் சொல்லுவாங்க, பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிக்கிறதான் அறம்னு சொல்லிட்டு. அதுக்காக இந்த பொண்ணுக்காக நம்ம பேசக்கூடாதுன்னு சொல்லலை, இந்த பொண்ணுக்காக பேசணும்.
ஆமா
ஆனா இந்த கேஸ்ல ஏன் இவ்வளவு தூரம் வந்துட்டு இதாகுது, ஏன் மற்ற பெண்களுக்கு வரமாட்டேன்றீங்க, அதுதான் நம்மளுடைய கேள்வி.
ஆமா, அதுதான் நம்ம கேட்கணும். இந்த பெண் மாதிரி பாதிக்கப்படக்கூடிய எல்லாத்துக்காக நாம பேசணும்னு சொல்றோம், எல்லாருக்காகவும் பேசணும் தான் நம்ம சொல்றோம், பேச வேணாம்னு சொல்லலையே.
ஆமா, அப்படி அதுதான் வந்துட்டு நம்ம
அதுதான் இப்போ அதான் தோழர், இந்த மீடியாக்கள் வந்து கொஞ்சமாவது பொறுப்புணர்வோடு கொஞ்சம் உணர்ந்து செயல்படணும். வழக்கு விசாரணை முடியறதுக்கு முன்னாடி இவர்கள் ஒரு ட்ரையல் நடத்தி இவர்களே கேஸெல்லாம் முடிக்கக்கூடிய, இவங்களே கேஸை முடிச்சு இவங்களே நீதி இதெல்லாம் வாங்கி தந்துடுற மாதிரி ஏகப்பட்ட திசை திருப்பும் வேலைகள்லாம் இந்த ஊடகங்கள் செஞ்சுட்டு இருக்கு. தயவு செய்து அந்த ஊடகங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள் என்னன்னாக்க, நீங்க வழக்கு உள்ள தலையை விட்டாலும் அதை திசை திருப்பக்கூடிய வேலையை நீங்க பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி தான் நாம அந்த வேண்டுகோளை நம்ம வைக்கிறதே.
இது கள்ளக்குறிச்சி விஷயத்திலையுமே ஊடகங்கள் தயவு செஞ்சு இந்த ட்ரையலை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றங்களே கெஞ்சுற அளவுக்கு வந்துட்டாங்க.
ஆமா, நீதிமன்றமே சொல்லியிருக்குல்ல,
அதனால வந்துட்டு நாம இந்த விஷயங்கள்ல வந்துட்டு கொஞ்சம் நேர்மையா இருந்துட்டு வழக்கு விசாரணைக்கு நம்மளுடைய இது மூலியமா வந்துட்டு எந்த ஒரு தடையும் ஏற்படுத்திக்காம தடங்கல் பண்ணாம திசை திருப்பாம மக்கள்கிட்ட ஒரு குழப்பத்தை உண்டாக்காம இருந்தாலே போதும், ஓரளவு நீதி வந்துட்டு எல்லாத்துக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
நம்ம ஒத்துழைப்பு இல்லைன்னா கூட தடங்கல் பண்ணாம இருக்கணும். ஆமா, நிச்சயமா.
உண்மை குற்றவாளி தப்பிச்சு போகாம இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஆமா,
இவ்வளவு நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி தோழர், நன்றி. சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்கள்ல நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும்பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.